உயிர்மெய் எழுத்துக்கள். தமிழ்ல மொத்தமா இருநூற்று பதினாறு உயிர்மெய் எழுத்துக்கள் இருக்கு. உயிரெழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இணைந்து உருவான எழுத்துக்களை தான் நாம உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது உயிரெழுத்துக்களான பன்னிரெண்டு எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களான பதினெட்டு எழுத்துக்களும் இணைந்து உருவான இருநூற்றி பதினாறு எழுத்துக்களை தான் நாம உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். இன்றைக்கு அ என்ற உயிரெழுத்தோடு பதினெட்டு மெய் எழுத்துக்கள் இணைந்து உருவான உயிர்மெய் எழுத்துக்களை தான் கத்துக்க போறோம். வாங்க பார்த்துடலாம். இக் கூட்டல் அ க, இங்கு கூட்டல் அ ங, இச் கூட்டல் அ ச, இஞ்சு கூட்டல் அ ஞ, இட் கூட்டல் அ ட, இன் கூட்டல் அ ந, இத் கூட்டல் அ த, இந்த் கூட்டல் அ ந, இப் கூட்டல் அ ப, இம் கூட்டல் அ ம, ஈ கூட்டல் அ ய, இர் கூட்டல் அ ர, இல் கூட்டல் அ ல, இவ் கூட்டல் அ வ, இழ் கூட்டல் அ ழ, இல் கூட்டல் அ ள, இர் கூட்டல் அ ர, இன் கூட்டல் அ ந, க, ங, ச, ஞ, ட, ந, த, ந, ப, ம, ய, ர, ல, வ, ழ, ல, ர, ந. இந்த எழுத்துக்களை நீங்க உச்சரிக்கும் போது இதனுடைய இறுதியில உங்களுக்கு அ அ என்ற சத்தம் கேக்குது இல்லையா? இது மாதிரி அ என்ற உயிரெழுத்தினுடைய சத்தம் கேட்டுச்சுன்னா நீங்க மெய்யெழுத்துக்கு மேல இருக்க புள்ளியெல்லாம் எடுத்துட்டு அதை அப்படியே எழுதிட வேண்டியதுதான். நாம ஏற்கனவே உயிரெழுத்துக்கள் மெய்யெழுத்துக்களுக்கான வீடியோ போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Like, share and Subscribe. Thank you.